ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஆனந்தி. எனக்கு வயது இருபத்தேழு. நான் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவள். என் குடும்பம் கிராமத்தில் வசிக்கிறது. என் பெற்றோர் விவசாயம் செய்கிறார்கள். எனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள். அவள் பெயர் யாழினி. அவள் தற்போது கல்லூரியில் படிக்கிறாள். என் பெற்றோரும் தங்கையும் சொந்த ஊரில் வசிக்கின்றனர். நான் இன்ஜினியரிங் படித்திருக்கிறேன். தற்போது வேலை நிமித்தம் காரணமாக சென்னையில் கட்டணம் செலுத்தி ஒரு வீட்டில் தங்கியுள்ளேன். அந்த வீட்டின் இரு அறைகளிலும் இரண்டு பேர் வீதம் மொத்தம் நான்கு பேர் தங்கியுள்ளனர். அனைவருமே வேலைக்கு செல்பவர்கள்தான். நான் செல்லும் அலுவலகத்துக்கு அருகில் இருப்பதால் இங்கு தங்கியுள்ளேன். என்னுடன் தங்கியிருக்கும் பெண் எனக்கு முன்பிருந்தே இங்கு தங்கியுள்ளார். வேலைக்கு நல்ல சாப்பாடு, பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு எந்த குறையும் இல்லை. இந்த நிலையில் சமீபத்தில் வெளியூரிலிருந்து வந்ததாக கூறி ஒரு பெண்ணை எங்கள் அறையில் தங்க வைத்தார் வீட்டு உரிமையாளர் பெண்மணி. அந்த பெண் படித்து முடித்து ஒரு ஆண்டு ஆகியும் இன்னும் எந்த வேலையிலும் சேரவில்லை. அதற்கான முயற்சி எதுவும் செய்யாமல் வெட்டியாக ஊர் சுற்றி வருகிறாள். நாங்கள் ஏதாவது வேலைவாய்ப்பு இருந்து அதற்கு முயற்சிக்கலாமே என்றால் அதெல்லாம் எனக்கு சரி வராது என்று அலட்சியமாக கூறுகிறாள். அவளை பார்க்கும்போது பணக்கார பின்னணி ஏதும் இருப்பதாக தெரியவில்லை. புது புது ட்ரெஸ் மற்றும் மேக்கப் சாதனங்கள் வாங்க தாராளமாக செலவு செய்கிறாள். இதற்கெல்லாம் பணம் எங்கிருந்து வருகிறது என்று தெரியவில்லை. மேலும் அறைக்குள் இருந்தபடி எப்போதும் மொபைல் போனில் யாருடனோ தொடர்ந்து பல மணி நேரம் சிரித்து சிரித்து பேசிக்கொண்டிருப்பாள். இரவில் கூட தூங்காமல் பேசிக்கொண்டே இருப்பாள். அதுவும் இரவில் குசுகுசு குரலில் பேசிக்கொண்டிருப்பாள். அப்படி இல்லையெனில் வீட்டுக்கார அம்மாவுடன் அமர்ந்து அரட்டை அடிப்பாள். இவளால் எங்களுக்கு மிகவும் இடைஞ்சலாக இருக்கிறது. சரியாக தூங்கக்கூட முடியாமல் தவிக்கிறோம். மொத்தத்தில் அவள் சரியான பாதையில் செல்லவில்லை என்று மட்டும் தெரிகிறது. அதோடு அவள் எங்கே போகிறாள், என்ன செய்கிறாள், எப்படி வருகிறாள் என்றும் எங்களுக்கு தெரிவதில்லை. இதை பற்றி வீட்டுக்கார அம்மாவிடம் சொன்னால், அப்பெண் என் தூரத்து சொந்தம், எங்களை நம்பி வந்துள்ளாள், கொஞ்சம் அட்ஜஸ்ட் செய்து கொள்ளுங்கள் என்கிறார். இவளால் எங்களுக்கு ஏதேனும் ஆபத்து வந்து விடுமோ என்று பயமாக இருந்தது. எவ்வளவு நாள் அவள் இங்கே இருப்பாள் என்றும் தெரியவில்லை. அவளிடம் நாங்கள் பேசாமல் இருந்தால் அவள் சென்று விடுவாள் என்று நாங்கள் பேசாமலும் இருந்தோம். ஆனாலும் அவள் அடங்கவில்லை. அவள் கொடுக்கும் வாடகையும் சேர்த்து நாங்கள் கொடுத்து விடுகிறோம், அவளை அனுப்பிவிடுங்கள் என்று சொன்னாலும் உரிமையாளர் கேட்கவில்லை. ஒரு கட்டத்தில் மற்ற பெண்கள் அவளோடு அட்ஜஸ்ட் செய்து கொண்டார்கள். ஆனால் என்னால் முடியவில்லை. அதனால் நான் அறையை காலி செய்து வேறொரு இடத்துக்கு சென்று விட்டேன். ஆனால் அங்கேயும் இப்படி சில பெண்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் ஏனோ என்னால் அது போன்ற பெண்களை ஏற்றுக்கொண்டு அவர்களோடு தங்க முடியவில்லை. வேறு வழி இல்லை, என்ன செய்வது? வீட்டில் என் வருமானத்துக்கு காத்திருக்கும் ஜீவன்கள் இருக்கிறது. அதோடு அவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்கும்போது இப்படியெல்லாம் கூட பேசுவார்களா என்று தோன்றுகிறது. வாய் கூசாமல் எல்லாத்தையும் எதை எதையோ அப்படியே பேசுவார்கள். இதெல்லாம் பக்கத்தில் இருக்கும் நாம் கேட்கும்போது எப்படி இருக்கும், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அப்படித்தான் என் நிலைமையும். அதனால் வாடகை போனாலும் பரவாயில்லை என்று தனியாக ஒரு அறை எடுத்து தங்கியிருக்கிறேன். ஆனால் தனியாக தங்க எனக்கும் பயமாகத்தான் இருக்கிறது. வேறு வழி இல்லை. தற்போது நான் வாரம் ஒரு முறை கோவிலுக்கு போகிறேன். சுயமாய் சமைத்து சாப்பிடுகிறேன். மாதம் ஒரு முறை சொந்த ஊருக்கு போய் வருகிறேன். தேனாக இராதே விழுங்கி விடுவர், வேம்பாக இராதே துப்பி விடுவர், மத்தியமமாக வாழ் என்பது போல் கிராமத்தில் இருந்து வந்து எல்லாத்தையும் அனுசரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் தனியாக தனிமை ஏதோ செய்கிறது. அதோடு பயமும் இருக்கிறது. எல்லாம் திருமணம் செய்யும் வரை என்ற காலத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறேன் வேகமாக. என் முடிவு சரிதானே?